வணக்கம் நண்பர்களே. முதல் கட்டம் தேர்வு முடித்தவங்களுக்கு, செலக்ட் ஆனவங்களுக்கு மட்டும்தான் நம்ம mail வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். நேற்றுலேருந்து எல்லாருக்குமே mail வந்துகிட்டு இருக்குது. நிறைய பேருக்கு இன்னும் ரிசீவ் ஆகலை. வெயிட் பண்ணுங்கள், கட்டாயம் mail வரும். அதாவது செலக்டட் ஆனவங்களுக்கு மட்டும்தான் mail வரும். மெயிலையும் செக் பண்ணுங்கள், மெசேஜையும் செக் பண்ணுங்கள், மெயிலில் ஸ்பேம் ஃபோல்டரை செக் பண்ணுங்கள், இன்பாக்ஸை பாருங்கள், இம்பார்ட்டன்ட் மெசேஜ் எல்லாத்தையுமே பாருங்கள். மெயில்ஸையும் செக் பண்ணிகிட்ருங்க, மெசேஜையும் நல்லா செக் பண்ணுங்கள், குரூப்லேயும் அப்டேட்டாக இருங்க. கண்டிப்பாக mail செலக்ட் ஆனவங்களுக்கு மட்டும்தான் வரும், எல்லாருக்கும் வராது. முதல் கட்ட தேர்வில் செலக்ட் ஆனவங்களுக்கு மட்டும்தான் மெசேஜ் ஆர் mail. குரூப்லேயும் அப்டேட்டாக இருங்க. மெசேஜில் வரலாம், இல்லை mail. அவங்க மெயிலுன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு கட்ட எக்ஸாமும் வந்துட்டு நமக்கு மெயிலில் தான் லிங்க் வரும் நாங்கள். ஆனால் நமக்கு மெசேஜில் தான் லிங்க் வந்து நிறைய பேர் அதை ஓப்பன் பண்ணி தான் எழுதணும். அதனால் இப்போவும் மெயில்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம மெயிலை மட்டும் நம்பிகிட்டு இருக்க வேணாம். மெசேஜ்லேயும் ஆக்டிவாக இருங்க, மெயிலையும் செக் பண்ணிகிட்ருங்க. இப்போ எதுக்காக இந்த பதிவு அப்படின்னா, எக்ஸாம் வந்து போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க. நான் உங்களுக்கு அதை எங்கள் குரூப்பில் வந்த மெசேஜை நான் உங்களுக்கு ரீட் பண்ணி காமிக்கிறேன். 5ஆம் தேதி, அதாவது நாளைய புதன்கிழமை நடக்க வேண்டிய தேர்வு வியாழக்கிழமைக்கு ஒத்தி வைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக கொடுத்துருக்காங்க. எந்த டேட், எந்த டைமிங்க்கு போகணும், எங்கே எந்த ஸ்கூலில் உங்களுக்கு எக்ஸாம் அப்படிங்கிறதெல்லாம் அந்த மெயிலில் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக தெளிவாக அதில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எக்ஸாம் வந்து 6ஆம் தேதிக்கு மாற்றிருக்காங்க. அதாவது 5/6/2024ன்னு சொல்லியிருந்ததை இப்போ 6/6/2024ன்னு ஒரு நாள் தள்ளி வச்சுருக்காங்க. அதனால் என்ன இன்னும் நமக்கு நாளைக்கு எக்ஸாம் இன்னும் வரையும் mail வரலையேன்னு சொல்லிட்டு யாரும் யோசிக்க வேணாம். மெயில்ஸ் இன்னும் ரிசீவ் ஆகாதவங்களுக்கு நீங்கள் செலக்ட் ஆகிருக்க பட்சத்தில் கட்டாயம் mail வரும். வெயிட் பண்ணுங்கள், மெசேஜை செக் பண்ணுங்கள், மெயிலை செக் பண்ணிகிட்டே இருக்குங்க. இது அதிகாரப்பூர்வமாக உண்மையான தகவல் தான், சும்மா ஏதோ வந்த செய்தியை பதிவிடலை. உண்மையை சொல்லணுன்னா நானுமே itk யில் இருக்கேன். ஸோ என்னோடய குரூப்பில் என்ன வருதோ அதை தான், அந்த மெசேஜ் தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இது வந்துட்டு ஏனோ தானோன்னு சொல்லக்கூடிய தகவல் கிடையாது. இப்போ எக்ஸாம் வந்து போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க. தகவல் எங்கள் குரூப்பில் வந்ததை வச்சு தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் அதை உங்களுக்கு ரீட் பண்ணி காமிக்கிறேன், பாருங்கள். இன்ன வரையும் mail மெசேஜ் வரலையேன்னு யாரும் கவலைப்பட வேணாம். செலக்ட் ஆனவங்களுக்கு கட்டாயம் mail மெசேஜ் வரும். ஏன்னா இன்னும் ஒரு நாள் தள்ளி வச்சுருக்காங்க இல்லையா, அப்போ நம்ம நாளைக்கு நைட்டு வரையுமே வெயிட் பண்ணலாம். All the best, best of luck. நல்லா பண்ணுங்கள். அதை நான் ரீட் பண்ணி காமிக்கிறேன். நீங்கள் குரூப்பில் வந்த மெசேஜை நான் ரீட் பண்ணுறேன், நீங்கள் அதை பாருங்கள். அதில் டேட்டை வந்து மாற்றி வச்சுருக்கோம்.
தற்போது ஹைடெக் லேப் முதல் தேர்வு எழுதியவர்களில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு மட்டும் mail மூலம் தகவல் அனுப்பப்பட்டு வருகிறது. எனவே தகவல் வந்தவர்களுக்கு நாளை அவர்கள் தேர்வு எழுதும் பள்ளி மற்றும் ஹால் டிக்கெட்டிற்கான பாஸ்வேர்டு அவருடைய மெயிலுக்கு தனித்தனியாக அனுப்பப்படும். இரண்டாம் கட்ட இறுதித் தேர்வு 6/6/2024 அன்று நடைபெறும். இப்பதிவினை அனைத்து தன்னார்வலர்கள் குழுவில் பதிவு செய்யவும். Mail சரிபார்க்குமாறு அன்புடன் தெரிவிக்கப்படுகிறது.
தவிர்க்க முடியாத காரணங்களினால் ஹைடெக் முதலாம் தேர்வில் வெற்றி பெற்றவர்கள் கலந்து கொள்ளும் அடுத்த தேர்வானது 5/6/2024க்கு பதில் 6/6/2024 அன்று நடைபெறும். நன்றி. ஸோ இதுதான் எங்களுக்கு வந்த message. ஸோ exam date வந்து மாற்றி வச்சுருக்காங்க. எல்லோரும் நல்லபடியாக எக்ஸாம் எழுதுங்க. நன்றி, வணக்கம்.